நான் இவனை தவிர்க்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவனுடைய ஃபார்ம் ஹவுஸ்லேயே சிக்கிட்டேனா? அடுத்த நாள் காலை. நிலா அலுவலகத்திற்குள் நுழைய அவள் முன்பக்க மேசையில் ஒரு சிறிய கடிதம் இருந்தது. அதில் நீங்கள் இன்று நேரில் சந்திக்க வேண்டும் என்று ஆதவன் கடிதம் எழுதியிருந்தான். அவள் இதை பார்த்ததும் முகம் சிவக்க கோபம் வந்தது. அவன் ஏன் என்னை பத்தி நினைக்கிறான்? நான் அவன் கூப்பிட்டா உடனே ஓடிட்டு போகணுமா? அவள் உடனே மேசையை தட்டி அவனுடைய கேபினுக்குள் புகுந்தாள். என்ன வேணும் என்று கோபமாக கேட்டாள். ஆதவன் அவளையே எதிர்பார்த்தது போல சமாதானமாக அவள் முகத்தை பார்த்தான். அவன் ஒரு கணம் அவளையே பார்த்து சிரித்தான். உங்களை சந்திக்கணும் என்று நினைத்தேன். அதனால்தான் அழைத்தேன். சந்திக்கவா? என்ன விஷயம்? அவள் அடாவடியாக கேட்டாள். உங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும். அவள் சில வினாடிகள் பார்த்து கொண்டே இருந்தாள். இவன் என்ன பேசுகிறான்? என்னை பற்றி தெரிந்து என்ன செய்ய போறீங்க? அவள் நேரடியாக கேட்டாள். நிலா, நீங்க ஒரு கடுமையான ப்ராஜெக்ட் ஹெட். அது எனக்கு தெரியும். ஆனா அவன் மெதுவாக அவளையே பார்த்தான். உங்க கோபத்துக்கு பின்னாடி ஏதோ இருக்கிறது. உங்களுக்கு என்ன பிடிக்காது சரி. ஆனா அதுக்காக என்னை எப்பவுமே வில்லனா பார்க்காதீங்க. உன் மனசுல இருக்கிற பாரத்தை நான் ஒரு நண்பனா நினைச்சு சொல்றீங்களா? அவள் ஒரு கணம் கலங்கிவிட்டாள். நீங்க எந்த உரிமையில் இந்த கேள்விகள் கேட்குறீங்க? நீங்க என் மேல எந்த உரிமையையும் வைத்துக்கொள்ள முடியாது என்று அவள் அதை மிக கடுமையாக சொல்லிவிட்டு உடனே அந்த அறையை விட்டு வெளியே சென்றாள். ஆனாலும் அவன் புன்னகைத்தான். நீ இன்னும் என்னை புரிந்து கொள்ளல. ஆனா புரிய வைக்கிறேன் நிலா. அடுத்த நாள் காலை. நிலா ஆபீஸில் காலியாக இருந்த பிரம்மாண்டமான போர்டு ரூமுக்கு வந்தாள். அவளுக்குள் இன்னும் கோபம் தணியவில்லை. அவள் தன் லேப்டாப்பை திறந்து வேலை பார்க்க தொடங்கினாள். என்னை புரிந்து கொள்ள ஆசையா? என்னை பற்றி என்னை விட அதிகம் அறிவதாக நினைக்கிறானா? அந்த நேரத்தில் போர்டு ரூம் கதவு திறக்கப்பட்டது. ஆதவன். அவள் முகம் மாறியது. இவன் இங்க என்ன பண்றான்? நீங்க இங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுனால தான் நான் வந்தேன். அவன் அமைதியாக சொன்னான். உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? உங்களை வேலை செய்ய விடாமல் இருப்பதுதான் எனக்கிருக்கிற முக்கியமான வேலை. அவன் அவள் முன் இருக்கையில் அமர்ந்து பேசினார்.
நீங்க என்ன சொல்றீங்க? அவள் குழப்பத்தோடு கேட்டாள். நீங்க என்ன வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன? அவன் நேரடியாக பார்த்தான். நான் உங்கள மாதிரி இல்ல. நீங்க உங்க ஃபேமிலி வெல்த்ல ஸ்டேட்டஸ்ல வளர்ந்தவங்க. நான் என்னுடைய ஹார்ட் ஒர்க்ல வளர்ந்தவள். அந்த வேறுபாடு நீங்க புரிந்து கொள்ள முடியாது என்று அவள் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டினாள். ஆனா இதுதான் காரணமா? என்ன காரணம் வேணும்? அவள் அவனை கடுமையாக பார்த்தாள். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன நினைக்கிறதுன்னு நீங்க சொல்லணும். அவள் ஒரு கணம் வாயடைத்து நின்றாள். நான் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த டிஸ்கஷன் முடிஞ்சிடுச்சு. அவள் வேகமாக எழுந்து செல்வதற்கு முயன்றாள். ஆனால் அவன் அவளை மறித்தான். அவள் கொதித்து போனாள். நீ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை முயற்சி செய்யற? ஏனென்றால் அவன் மெதுவாக அவளை பார்த்தான். நிலா, நீ என்னை புரிந்து கொள்ள சொல்லி கத்துறீங்க. ஆனா உன் மேல எந்த ஒரு உணர்வும் இல்லனா நீ ஏன் என்கிட்ட இவ்வளவு ரியாக்ட் பண்ற? அவள் மௌனமாகி விட்டாள். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் அவனுடைய கண்களை நேராக பார்த்தாள். ஆதவன், நீங்க எதையும் ப்ரூஃப் செய்ய தேவையில்லை. ஏன்னா நீங்க ஏற்கனவே உங்க ஹார்ட் ஒர்க்ல உயர்ந்தவங்க. அதற்கு அவன், ஆனா நீங்க உங்க கஷ்டங்களை யார்கிட்டயாவது சொல்லியிருக்கீங்களா? அவள் மௌனமாக இருந்தாள். நான் கேட்கலாமா? அவன் மெதுவாக கேட்டான். அவள் அவனை பார்த்தாள். நீ சொல்லாத வரைக்கும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அவன் உறுதியுடன் சொன்னான். அவள் ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு அமைதியாக சென்று விட்டாள். அந்த மாலை. என்னை புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் சொல்றான். அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். நான் இவனை நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடிகாரம் மாலை 6:30 என்று காட்டியது. அவர்கள் ஒரு பிரபலமான காஃபி ஷாப்புக்கு வந்தனர். What a coincidence! அவள் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தாள். அவள் சற்றே நிலை குலைந்தாள். நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா? நம்பவே முடியல. அவன் தலையை ஆட்டினான். நீங்க என்ன பைத்தியமா? உங்களை வெறுத்து நான் என்ன பண்ண போறேன்? அதுக்கு ஏன் இவ்வளவு ரியாக்ட் பண்றீங்க? அவள் மறுபடியும் மௌனமாகி விட்டாள். காஃபி ஷாப்பில் இருந்தவர்களில் பலர் அவர்களை கவனிக்க ஆரம்பித்து விட்டார்கள். யாரோ ஓரமாக பேசினார்கள். லவ்வர்ஸ்குள்ள சண்டை போல. ஆதவன் மெதுவாக சிரித்தான்.
Shut up. அவள் பல்லை கடித்தபடி பதில் சொன்னாள். ஓகே, ஆனா நீங்க என்கிட்ட ஒன்னு சொல்லணும் என்றான். என்ன? நீங்க என்ன அவாய்ட் பண்றீங்களா? இல்ல நிஜமாகவே என்ன வெறுக்கிறீர்களா? அவள் ஒரு கணம் அவனை பார்த்தாள். அவள் அவனை விட்டு விட்டு வெளியே செல்ல முயன்றாள். ஆனால் அவள் திரும்பும்பொழுது அவன் அவளை குறுக்கே மறித்தான். நிலா, நீங்க என்ன அவாய்ட் பண்ண முடியாது. மழை பெய்யும் இரவு. நிலா காரை ஓட்டிக் கொண்டிருந்தாள். அவளது மனது நிறைய கோபத்தாலும் குழப்பத்தாலும் நிரம்பியிருந்தது. இவன் எதற்கு என்னை பற்றியெல்லாம் யோசிக்கிறான்? என் வாழ்க்கையில் எவனுக்கும் இடம் கிடையாது. குறிப்பாக இவன் மாதிரி ஆட்களுக்கு. திடீரென்று பயங்கரமான ஒரு சத்தம். டக்கர். அவள் எதிரில் இருந்த ரோட்டில் மின்சார கம்பம் உடைந்து விழுந்தது. அவள் சுதாரித்து தன் காரை வேகமாக நிறுத்தினாள். ஐயோ, வெளிச்சம் இல்லாமல் இருக்கே, போக முடியாது போலயே. அவள் காரை விட்டு வெளியே வந்தாள். மழை அதிகமாகவே இடித்து வந்தது. அவள் நடக்கத் தொடங்கினாள். அவளுக்கு அருகே ஒரு வீட்டின் வெளியே ஒளி எரிந்து கொண்டிருந்தது. உதவி கேட்டு வீட்டின் கதவை தட்டினாள். டக் டக். யாராவது இருக்கீங்களா? ஹலோ. சிறிது நேரம் கழித்து கதவு திறக்கப்பட்டது. முன் நின்று இருந்தது ஆதவன். நிலா மயக்கம் அடையும் அளவுக்கு அதிர்ச்சியில் உறைந்தாள். நீங்க? ஆதவன் அவளை மழையால் உடம்பு முழுவதும் நனைந்தபடி தண்ணீர் சொட்ட சொட்ட நிற்பதை பார்த்தான். நீங்க இங்க ஏன்? நான் ஏன் இங்க வந்தேன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க? அவன் மெதுவாக கேட்டான். இது உங்க வீடா? அவள் இன்னும் நம்ப முடியாதபடி கேட்டாள். இல்ல, இது எங்கள் ஃபார்ம் ஹவுஸ். மழையால இங்கேயே தங்கிட்டேன். ஆனா நீங்க இங்க எப்படி? அவள் சற்று தயங்கினாள். மழையில் கம்பி விழுந்து போச்சு, போக முடியல. மழையில் நனைஞ்சா ஃபீவர் வந்துடும். உள்ள வாங்க என்று அவன் உள்ளே அழைத்துச் செல்ல முயன்றான். நான் உள்ள வரணுமா? இதோ பாருங்க, இப்படி நீங்க முன்னாடி நின்று நனைஞ்சுக்கிட்டே இருந்தா நான் உங்க கூட பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அவள் மௌனமாக இருந்தாள். நான் இவனை தவிர்க்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவனுடைய ஃபார்ம் ஹவுஸ்லயே வசமா சிக்கிட்டேனா? சரி, ஒரே ஒரு மணி நேரம் இருக்கலாம். மழை குறைஞ்சதும் போயிடலாம். அவள் உள்ளே சென்றாள். ஆனாலும் அவளுக்குள் ஏதோ பயம் கலந்த குழப்பம் இருந்தது.